Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் தனியார் பள்ளிகள், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வந்து இலவசமாகவே சேர்க்க முடியும். தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இடங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இடங்களில் நம்ம இலவசமாக மாணவர்களை சேர்க்கலாம். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் நீங்கள் இலவசமாக சேர்க்கலாம். ஸோ இந்த இலவச மாணவர் சேர்க்கைக்கு தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இது மாதிரியான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் இது மாதிரியான அரசு திட்டங்கள் பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா தனியார் பள்ளிகள்லையும் நம்ம வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்க, கட்டணம் செலுத்தி படிக்க வைக்க வாய்ப்பு இல்லாதவங்க மாணவர்களை இலவசமாக சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த இந்த ஸ்கீமில், அதாவது இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் இந்த திட்டத்தில் வந்து நாம் அந்த பிள்ளைகளை வந்து அந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு முக்கியமாக வந்து பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷன். அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து தங்கள் வீடுகளிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்டு அமைந்திருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் நாம் வந்து இந்த ஸ்கீமில் விண்ணப்பிக்கலாம். ஸோ ரெண்டு ரெண்டு வந்து ரொம்ப முக்கியமான நிபந்தனை. ஒன்று வந்து உங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தனியார் பள்ளியாக இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உட்பட்டு உங்களுடைய ஆண்டு வருமானம் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த தகுதி இருக்கிறவங்க நீங்கள் இந்த ஸ்கீமில், அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனியார் பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்கறதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க ஏழாயிரத்தி ஐநூறு பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இடங்கள் வந்து தமிழக அரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் நீங்கள் சேர்க்குறதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது இணையதளம் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அல்லது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம், வட்டார அலுவலகத்துக்கு நேரில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ நீங்கள் அந்த முறையை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான அந்த விண்ணப்ப பதிவு வெற்றிகரமாக முடிந்ததும் பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரம் பெற்றோரின் கைபேசி எண்ணுக்கு ஒரு குறுஞ்செய்தி, ஒரு எஸ்எம்எஸ்ஸை வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள், அல்லது நேரடியாக அந்த அலுவலகத்துக்கு போயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இடங்கள் வந்து இருக்குது. ஸோ இது எப்படி இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது அப்படின்னா, அதாவது இந்த மாணவர் சேர்க்கைக்கான கட்டணத்தை வந்து அரசாங்கம் வந்து அந்த பள்ளிகளுக்கு செலுத்திடுறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் மாணவர்களுக்கான அந்த கட்டணம் வந்து அரசாங்கம் கொடுக்கறதுனால மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகள் அந்த இடங்களை இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் நமக்கான இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மாணவர்களுக்கான அந்த இலவச இடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அதற்கான அந்த வயது வரம்பு என்ன, குறிப்பாக வந்து எல்கேஜியில் சேர்றதுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்குள்ளே பிறந்த குழந்தைகளை வந்து நம்ம எல்கேஜி சேர்க்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேரணும் அப்படின்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே பிறந்த குழந்தைகளை வந்து நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்கலாம். ஸோ இதுதான் அந்த வயது வரம்பு. ஸோ இது பற்றி அந்த முழுமையான தகவலுக்கு வந்து R T E dot T N S schools dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதளத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கின பெற்றோர்கள் வந்து தனியார் பள்ளியில் சேர்க்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் அதன்படி இந்த இலவச கல்வியில் சேர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. குறிப்பாக மே இருபதாம் தேதி தான் இதற்கு கடைசி தேதி. ஸோ நீங்கள் வந்து இந்த கடைசி தேதி வரைக்கும்லாம் காத்திருக்க வேண்டாம். அதற்கு முன்னதாகவே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். அல்லது உங்களுக்கு வசதிப்பட்டுச்சு அப்படின்னா நேர்லேயும் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க தனியார் பள்ளிகளில் சேர்க்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கோங்க. புதிதாக தெரிஞ்சுக்கிட்டவங்க உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் அவங்களுக்கு வந்து இந்த வாய் இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்ற இந்த தகவலை வந்து கொண்டு போய் சேருங்க. ஸோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை இந்த தகவலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த உங்கள் வீட்டிலேயே குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் அதன்படி இலவசமாக மாணவர்களை சேர்க்கிறதுக்காக, அதாவது தனியார் பள்ளிகளில் இலவசமாக மாணவர்களை சேர்க்கிறதுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப்பு இது மாதிரியான அரசு திட்டங்கள் பற்றின தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.